பெரம்பூர் ரமணா நகர் ஜவஹர் தெரு பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர் அப்பகுதியில் நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் பணிக்காக இப்பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது கட்டுமான பணிகளுக்காக சுற்றிலும் இரும்பு தகடுகள் அமைக்கப்பட்டுள்ளது இதனால் இந்த பகுதியில் உள்ள வீடுகளிலிருந்து வெளியே வந்து செல்ல ஒரு அடி பாதை மட்டுமே அமைத்து தரப்பட்டுள்ளது இதனால் முதியவர்கள் கற்பிணி பெண்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர் இது குறித்து அப்பகுதி மக்கள் பல முறை மெட்ரோ நிர்வாகத்திடம் முறையிட்டும் தீர்வு ஏற்படவில்லை இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வட சென்னை மாவட்ட செயலாளர் ஜி வி சுப்பிரமணியம் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட அக்கட்சியினர் அப்பகுதி மக்களுடன் சேர்ந்து மெட்ரோ கட்டுமான பணிகள் நடக்கும் இடத்தை முற்றுகையிட்டனர் தகவல் அறிந்த மெட்ரோ நிறுவன நிர்வாகிகள் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர் சிரமமின்றி போய் வர பாதை அமைத்து தருகிறோம் என உத்தரவாதத்தை அளித்தனர்

இல்லாட்டி புரோவைட் பண்ணுங்க இதுல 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 ஒரு கர்ப்பிணி வர முடியுமா ஒரு சீரியஸ் சிட்டிசன் வர முடியுமா இந்த இந்த வந்து எப்படி வந்து வந்து பப்ளிக் சம்திங் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்கன்னா அப்போ பப்ளிக்னா என்ன உங்களுக்கு உங்க பப்ளிக் பாத்தா எப்படி தெரியுது என்ன வயசு

மார்க்கெட் ஏரியா பெரம்பூர் இந்த பகுதியில மெட்ரோ ரயில் வேலை நடந்துட்டு இருக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த பணி மும்முரமா நடக்குதுங்க இந்த வந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசிக்கிறாங்க இது வந்து ஒரு நூறு அடி அளவுல சாலை இது இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் பண்றாங்க அரசு மக்கள் இடையில வந்து மக்கள் கிட்ட வந்து அவங்களுடைய குறைகளை கேட்காம அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் வகையில ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்க இது தொடர்பா இந்த பகுதியில் பாலச்சந்திரன் வந்து கடந்த ஒன்றரை வருஷமா சிஎம்ஆர் அலுவலர்களை தொடர்ந்து தொடர்பு கொண்டு முறையிடுறாரு அதுக்கான ரெமிடி அதுக்கான எந்த வகையான பாதுகாப்பும் இல்லாத வாழ்வாதாரம் பாதிக்கும் வகையில இந்த ப்ராஜெக்ட் நடக்குது இந்த திட்டம் நடக்குது மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்க வழி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ போராடுறாரு சட்ட ஆகட்டும் நேரடி தொடர்பாக பல புகார்களை தராரு எதுக்குமே அவன் செய்தி தாக்கல கடந்த ஒரு வாரமா ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாழ்வாழ் வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒரு அடி அளவுல ஒரு வழியை கொடுத்துட்டு அந்த பாதி தான் நீங்க போனோம் அந்த பாதி தான் நீங்க வரணும் அப்படின்றது வந்து எந்த வகையில சாத்தியம் ஏன் அந்த அதிகாரிகள் தெரியாதா ஒரு அடி வழியில வந்து இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் நியர்லி வந்து எழுபது வயசு எண்பத்தி வயசு முதியவர்கள் இருக்காங்க இங்க அவங்களுக்கு ஒரு அவசர சிகிச்சை ஆம்புலன்ஸ் வர முடியுமா இல்லை அவங்க தூக்கிட்டு தான் போக முடியுமா கர்ப்பிணி பெண்கள் இந்த பாதையில் நடக்க முடியுமா எதுவுமே இல்லாம ஒரு அடி அடி பாதையை கொடுத்துட்டு இந்த பாதையில் தான் நீங்க போனோம் அப்படின்றது வந்து மக்களை வந்து ஒரு அடக்குமுறையை பண்ற மாதிரி இருக்குது இது தொடர்பாக வந்து பல பொறுப்பாளர்கள் பல கட்சி சார்ந்தவர்கள் வந்து முறையிட்டு இருக்காங்க இதுக்காக இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு தீர்வும் காணப்படல வழக்கறிஞர் என்ன வந்து தொடர்பு கொண்டாங்க நீங்க ஒரு கட்சியுடைய மாவட்ட செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் இங்க பொதுமக்களுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கு நீங்க வந்து இதை வந்து சரி செஞ்சு சார் சரி எங்க பொறுப்பாளர் எங்க மாவட்ட தலைவர் மாநில பொறுப்பாளர்கள் பகுதி செயலாளர்கள் இளைஞரணி பொறுப்பாளர் உள்ளிட்ட அனைவரும் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் இங்க வந்தோம் வந்து பார்க்கும் போதும் அதிர்ந்து போனேன் ஏன்னா ஒரு அடி ஒன்றை ஒன்னே கால அடி பாதையில நீங்க போனோம் வரணும் அப்படின்றது வந்து எப்படி சாத்தியம் சொல்லிட்டு அவங்களுடைய சேர்மேன் தொடர்பு கொண்ட இந்த ப்ராஜெக்டுடைய மெட்ரோ சேர்மேன் தொடர்பு கொண்டேன் ஒரு சித்திக் சித்திக் என்றவர் வந்து தொடர்பு கொண்ட அவர் முறையா பதில் அளித்தாரு எங்களுக்கான இந்த பிரச்சனை முடியாத வரைக்கும் இங்க ப்ராஜெக்ட் நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போராடினேன் அதை ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய உயரதிகாரி வந்தாங்க வந்துட்டு நமக்கான ஆட்டோ போய் வர மாதிரி ஒரு பாதையை உருவாக்கி மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அனைத்து சகோதரர்களும் அவருடைய வேண்டுகோளை ஏற்று அவர் அளித்த உத்தரவாதத்தை ஏற்று நிச்சயமாக மக்களுக்காக பணி மக்கள் பணியில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்பி நாங்க இப்ப விடைபெறோம் நூறு பர்சன்ட் மக்களுக்கு உண்டான உரிய பாதிய தரேன்னு சொல்லிட்டு அவங்க அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க சேர்மேன் லெவல்லையும் சரி ஜிஎம் லெவல்லையும் சரி இங்க ஒரு ப்ராஜெக்ட் எட்டு மிஸ்டர் ஜெயக்குமார் ஒருத்தர் வந்தாரு அவரும் அசூரன்ஸ் கொடுத்துருக்காரு நிச்சயமா மக்களுடைய பிரச்சனை தீர்வு காணப்பட்டது நன்றி வணக்கம்